பீகார்ல SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு முறையில 65 லட்சம் வாக்காளர்களை அதிரடியாக எலெக்ஷன் கமிஷன் நீக்கியிருக்கு. இது மிகப்பெரிய கொந்தளிப்பை நாடு முழுவதும் உருவாக்குச்சு. எதிர்கட்சிகள் நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றம் உடனடியாக இந்த வாக்காளர்கள் யாரெல்லாம் இதுல இருந்து நீக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கான காரணங்கள் அந்த பட்டியலை நீங்க தொகுதி வாரியாக பஞ்சாயத்து வாரியாக வெளியிடணும் அப்படின்னு சொல்லி அதிரடி உத்தரவை எலெக்ஷன் கமிஷனுக்கு பிறப்பிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த நாட்டில் ஓட்டு எப்படி திருடப்படுகிறது, இந்த பிஜேபி எப்படி ஆட்சிக்கு வருது, அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் பின்னால் இருந்து என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்து அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நம்ம இந்த வீடியோ பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் பீகார்ல ஒரு பேரணியை இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில ஆரம்பிச்சிருக்கு. 16 நாட்கள் நீண்டு நிற்கக்கூடிய இந்த பேரணியில கிராமம் கிராமமாக போய் வாக்காளர்களை மக்களை சந்திச்சு இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் எந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை விழிப்புணர்வை ஏற்படுத்த போறாங்க. வரக்கூடிய செப்டம்பர் 1ஆம் தேதி பாட்னாவில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தோட இந்த பேரணி நிறைவடையும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓட்டு திருட்டுங்கிற நெருப்பை பற்ற வச்ச பிறகு நாடு முழுவதும் அது பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜக எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடக்காது, இங்க இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம இங்க விழிப்புணர்வா இருக்கோம் இப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். தமிழ்நாட்டிலும் இந்த முறைகேடு அழகாக நடந்திருக்கு. அதுக்கான ஒரு விஷயத்த ஒரு ஆக்டிவிஸ்ட் பேசி இருக்கிறாங்க. என்ன நடக்குது, ஜனநாயகம் மறுபடியும் நிலைநாட்டப்படுமா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்பட்ட பல இடங்கள்ல பிஜேபி வெற்றி பெற்றது. இது மிகப்பெரிய சந்தேகங்களை நாடு முழுவதும் உருவாக்குச்சு. எதிர்கட்சிகளும் இந்த ஆட்சேபங்களை எலெக்ஷன் கமிஷன்கிட்ட சொன்னாங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷன் இதை கண்டுக்கிடவே இல்லை. நீதிமன்றம் கூட நீங்க ஜெயிச்சாச்சுன்னா பிரச்சனை இல்லை, தோத்தா பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த சந்தேகம்ங்கிறது ஓட்டு திருட்டுங்கிற சந்தேகம் பல எலெக்ஷன்களையும் இருந்துட்டு இருக்கு. ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டா வேற கட்சிக்கு ஓட்டு பதிவாகிறது. அது மாதிரி எவ்வளவு ஓட்டு போடுறோமோ அதை விட அதிகமாக ஓட்டுக்கள் கணக்குல வாரது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது. இந்த நேரத்துல தான் 10 நாட்களுக்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய அதிரடியான ஒரு வெளிப்படுத்தலை ஆதாரங்களை வெளியிட்டாரு. மகாதேவபுரா அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய ஒரு தொகுதியை மட்டும் அவங்க கையில எடுத்து ஆய்வு பண்ணி 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க.
புதிய வாக்காளர்கள் மட்டும் இல்லை, பலருக்கு அதில் ஃபோட்டோ இல்லை, வீட்டு நம்பர் இல்லை, பலருக்கும் 2 ஓட்டு 3 ஓட்டு அப்படின்னு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வெளிப்படுத்தினாரு. ஒரே அட்ரஸ்ல 80 வாக்குகள், 60 வாக்கு, புதிய வாக்காளர்கள் 75 வயதுல புதிய வாக்காளர்கள், 55 வயசுல புதிய வாக்காளர்கள், இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள். இதை வெளிப்படுத்தின பிறகு ராகுல் காந்தி அவர்களை அச்சுறுத்தும் விதமாக தேர்தல் கமிஷன் பேசிட்டு இருந்தாங்க. இதுல உண்மை இல்லை, உண்மை இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க வந்து அந்த பட்டியலை எங்கிட்ட தாங்க, எங்கிட்ட தந்து நீங்க பிரமாண பத்திரத்துல சைன் பண்ணி இதை ஒரு கம்ப்ளைண்டா தாங்க, நாங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ராகுல் காந்தி இதுக்கெல்லாம் மசியவே இல்லை. ஏன்னா இந்த தவறை செஞ்சிட்டு இருக்கிறதை, இந்த திருட்டை கூட இருந்து செஞ்சிட்டு இருக்கிறது எலெக்ஷன் கமிஷன். எலெக்ஷன் கமிஷனை நம்பி எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து தெரியல. இவங்க வந்து எந்த மாதிரியான முறைகேடுகள் பண்றாங்க, அதாவது ஒரு நபருடைய பேர்ல பல ஓட்டுகள், வீட்டு அட்ரஸே இருக்காது, வீட்டு அட்ரஸ் 0 0 இருக்கும். இப்படிப்பட்ட வீட்டு அட்ரஸை நம்ம இந்தியாவில் பார்த்ததே இல்லை. 1 0 2 0 3 0 இதுதான் வீட்டு அட்ரஸாக இருக்கு. பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் CAB இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அது மாதிரி 50 நபர்களுக்கு ஒரு அப்பா, 50 பேர் ஒரு வீட்டில் வாக்காளர்களாக சேர்த்துருக்காங்க, அதுக்கு ஒரு அப்பா. அந்த அப்பா பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தேவசி அப்படின்னு சொல்லி அப்பா பேர் இருக்குன்னு சொன்னால் அந்த அப்பாவுக்கு இது வரைக்கும் திருமணம் ஆகலை, இப்படின்னு எல்லாம் தகவல் இருக்கு. அப்போது எந்த அளவுக்கு அவசர அவசரமாக இந்த திருட்டு வேலையில இவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இந்த ஆதாரங்கள் வெளிவந்த பிறகு நாடு முழுவதும் அங்கங்கே பிஜேபி எங்கெங்க வந்து வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்ல இடத்துல வெற்றி பெற்றாங்களோ அங்கெல்லாம் எதிர்கட்சிகள் வந்து தேட ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் இப்படிப்பட்ட புகார்கள் வந்து வர ஆரம்பிச்சது. குறிப்பா பார்த்தீங்கன்னா டெல்லியில நடந்த சட்டமன்ற தேர்தலில் 70 சீட்டு, 70 சீட்ல 48 சீட்டை வந்து பாஜக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வெற்றியினுடைய வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னு சொன்னா 1,89,212 வாக்குகள் வித்தியாசப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதிகள்லையும் 10,000 வாக்குகள், 5,000 வாக்குகள் இந்த அளவுல தான் அவங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இது மிக சாதாரணமான விஷயம் தானே அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனா இதுல மிக மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம கணக்கு பண்ணணும். 2024 நடந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல டெல்லியில 89,43,585 வாக்குகள் ஓட்டர்கள் வந்து இருக்கிறாங்க. சில மாதங்களுக்கு பிறகு நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் 2025 94,59,997 ஓட்டுகள். அப்ப இந்த சில மாதங்கள்லே இந்த வாக்காளர் வித்தியாசம் எவ்வளவு ஆயிருக்குன்னு சொன்னா 5 லட்சம் அதிக வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க இந்த இடைப்பட்ட நேரத்தில். இப்படி மிகப்பெரிய தில்லுமுல்ல அதிரடியாக வந்து எலெக்ஷன் கமிஷன் பிஜேபிக்காக பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயம்தான் வந்து இப்போ வெளியா இருக்கு. ஒடிசாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒடிசாவில் 21 பாராளுமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட 15லேருந்து 30% வரைக்கும் ஓட்டுகள் வந்து அதிகமாக இருக்கு. அதாவது இந்த மெஷின்ல போடப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ ஏற்கனவே வந்து இந்த ஓட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஓட்டு எண்ணிக்கையை சொல்லணும். ஆனா அன்னைக்கு சொல்லலை, அடுத்த நாள் சொல்லலை, ஒரு வாரம் கழிச்சு 10 நாளைக்கு பிறகு வந்து இந்த ஓட்டு எண்ணிக்கையை சொல்றாங்க. அதுவும் குறிப்பாக ஒரு 5 மணிக்கு மேல ஒரு 30% 40% வாக்குகள் வந்து எல்லா இடங்கள்லையும் சராசரியாக அதிகரிக்குது. இது ஏற்றுக்கொள்ளவே முடியாதது, எதேச்சையாக நடக்காத ஒரு விஷயம். அப்போ இப்படி ஒவ்வொரு மாநிலங்கள்லேருந்தும் தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த பிஜேபி ஓட்டு திருட்டு கொள்ளையடித்து தான் இந்த எலெக்ஷன்ல வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்தான் வெளியாகிருக்கு. குறிப்பாக கேரளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கௌண்ட் திறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பிஜேபி. சுரேஷ் கோபி அவர்கள் வந்து எலெக்ஷன்ல தேர்வாகி வந்தார் திருச்சூர் பாராளுமன்ற தொகுதியில். அவருடைய அந்த பாராளுமன்ற தொகுதியில் வேற பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நபர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து, அவருக்கு இங்கேயும் ஓட்டு இருக்கு, அங்கேயும் ஓட்டு இருக்கு, பக்கத்தில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஓட்டர்களை எல்லாம் சேர்த்து தான் வந்து சுரேஷ் கோபி வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஒரு அட்ரஸ்ல 50 வாக்குகள் வரைக்கும் புதிதாக வந்து இந்த கள்ள வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் பீகார்ல SIR என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் சரிபார்ப்புல 65 லட்சம் வாக்காளர்களை அதிரடியாக நீக்கினது மிகப்பெரிய சர்ச்சையை வந்து உருவாக்குச்சு. அதுல வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் 22 லட்சம் பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த பட்டியலிருந்து நபர்களை எல்லாம் நீக்கியிருக்காங்க. ஆனா ஒரு 7 இறந்த நபர்களோட ராகுல் காந்தி அவர்கள் தேநீர் அருந்தினார் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். அப்போ இவங்க ஏற்கனவே திட்டமிட்டு ஒரு 24 நாட்களுக்குள்ளால இப்படி 65 லட்சம் நபர்களை சந்திச்சு அவங்க இருக்காங்களா இல்லையா, புலம்பெயர்ந்து இருக்கிறாங்களா இறந்துட்டாங்களா அப்படிங்கிற தகவல்களை திரட்டி பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகம், அப்பட்டமான பொய். அப்போ இவங்களுக்கு சாதகமான இப்போ பிஜேபி சம்பந்தமான ஆட்கள் மூலமாக எந்தெந்த பகுதிகளில் இவங்களுக்கு ஓட்டு குறைவாக வரும், இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கும் ஆர்ஜேடிக்கும் வாக்குகள் அதிகமாக கிடைக்குமோ அந்த இடத்துல இருந்து வாக்காளர்களை மொத்தமாக தூக்கக்கூடிய வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. இப்போ 65 லட்சம் வாக்காளர்களை அங்கேருந்து நீக்கியிருக்காங்க. அதில் ஒரு வாக்காளர்களை கூட புதிதாக சேர்க்கலை அப்படிங்கிறது தான் ரொம்ப வினோதமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. இந்த நேரத்தில் இதெல்லாம் வேற மாநிலத்தில் நடக்கும், நம்ம ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் தமிழ்நாட்டிலையும் இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து மிகப்பெரிய தில்லுமுள்ளு நடந்திருக்கு அப்படிங்கிறத சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய டீஸ்டா சிட்டல்வால்டு அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குஜராத் கலவரத்தில் மோடிக்கு எதிராகவும் அங்கே நடந்த அநியாயங்களுக்கு எதிராகவும் இன்னைக்கு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க. அதுக்காகவே மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாகி மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபர். அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பல இடங்கள்லையும் பலவிதமான தந்திரங்களை வந்து தேர்தல் கமிஷனும் பாஜகவும் வந்து கையாளுறாங்க. அதுல ஒரு தந்திரத்தை தான் தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக 2016 எலெக்ஷனுக்கும் 2019 எலெக்ஷனுக்கும் இடையில ஒரு 40 லட்சம் வாக்காளர்கள் வந்து அதிகரிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் புதிய வாக்காளர்கள் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் 2019லேருந்து 2021 வரைக்குமான அந்த எலெக்ஷன் இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் இந்த சராசரிக்கு கணக்காக வாக்காளர்கள் வந்து அதிகரிக்கல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 2016 எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்கும், அதுல வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 5.77 கோடி. 2019 நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன்ல வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 6.24 கோடி. அப்போ கிட்டத்தட்ட இதுக்கு இடையில அதிகரிச்சிருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னா 40 லட்சம் அளவுக்கான புதிய வாக்காளர்கள் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அதாவது 18 வயது கடந்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 40 லட்சமாக இருக்கு 2016ல இருந்து 2019 வரைக்கும். ஆனா 2019ல 6.24 கோடியாக இருந்த அந்த வாக்காளர் 2021ல மிக கணிசமாக அதிகரிக்கணும். ஒரு 40 லட்சம் அதுக்கு முன்னால கூடியிருக்குன்னு சொன்னா அதிகரிக்கணும். ஆனா அந்த அளவுக்கு அதிகரிக்கல. எவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னா மிக சொற்பமாக தான் அதிகரிச்சிருக்கு, 6.29 கோடி. அதாவது 2019ல 6.24 கோடியாக இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை 2024ல 6.29 கோடியாக வந்து அதிகரிக்குது. அப்போ இதுக்கு இடைப்பட்ட இந்த வாக்காளர் அதிகரிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா 5 லட்சம் வாக்காளர்கள் தான் கூடியிருக்கிறாங்க. அதனால இதுல கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அவங்க வந்து எழுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, தேர்தல் பகுப்பாளராக இருக்கக்கூடிய PRI Lalkhan அப்படிங்கிற ஒருத்தர் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, 2016 முதல் 2024 வரைக்கும் 76 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறார். இதுதான் மிகப்பெரிய அளவுல இங்கேயும் வாக்கு திருட்டு நடக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் ஒரு பரபரப்பையும் வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கு. நம்ம அருகில் இருக்கக்கூடிய கேரளத்துல இதெல்லாம் நடக்காது. அங்க வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. கீழே அடிமட்டம் வரைக்கும் இறங்கி தொண்டர்களை சந்திச்சு அவங்களுடைய வேலைகளை வந்து தீவிரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அங்க கள்ள ஓட்டுகள் விழுறதுக்கான வாய்ப்பு இல்லை, யாரு வந்து ஓட்டு போட்டாலும் தெரியும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இப்போ சுரேஷ் கோபி அவர்களுடைய வெற்றியே கேள்விக்குறியாகுது. அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் மைக்கை கொண்டு வந்து நீட்டுறாங்க. அவர் பயந்து ஓடிட்டு இருக்கிறார். பதில் சொல்றதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. அந்த அளவுக்கு நிலைமை சீரழிவாக இருக்கு. அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமாக இன்னைக்கு அதிகாரத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களே வாக்கு தில்லுமுல் பண்ணி தான் இந்த நாட்டில் பிரதமராக ஆகியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயமும் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. வாரணாசி தொகுதியில பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து நின்ன அஜய் ராய் அவர் தான் வந்து முன்னணியில வந்துட்டு இருந்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு அந்த வாக்குகள் எல்லாம் வெளியில தெரியவே இல்லை. அந்த வாக்கு எண்ணிக்கை பற்றிய தகவல்கள் வந்து வெளியே வரல. சாயந்தரம் திடீர்னு வந்து மோடி அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிச்சாங்க. இன்னைக்கு வாரணாசி தொகுதியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா, இந்தியா கூட்டணியினர் இந்த அஜய் ராய் பிரதமரை எதிர்த்து நின்னார்ல, காங்கிரஸை சார்ந்த அஜய் ராய், அவர் தூக்கிட்டு போய் இவர் தான் உண்மையான வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கொண்டாட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது எல்லாமே இங்க ஆண்டுட்டு இருக்கக்கூடிய பிஜேபிக்கு மிகப்பெரிய கலக்கத்தையும் அச்சுறுத்தலையும் உருவாக்கியிருக்கு. இந்த நேரத்துல தான் எலெக்ஷன் கமிஷன் களத்துக்கு வந்து அவங்க வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. என்ன பொய்யெல்லாம் சொல்ல போறாங்களோ, என்ன சமாளிப்பு வேலைகளெல்லாம் செய்ய போறாங்களோ அப்படிங்கிறது தெரியல. ஆனாலுமே ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில இன்னைக்கு முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த வேலை மிகப்பெரிய ஜனநாயக மாற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத நம்மை மிக தீவிரமாக எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து இந்த ஓட்டு திருட்டு விஷயமாக என்னென்ன தகவல்கள் வெளிவருதோ அதை உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.